காந்தி அன்பை மட்டுமே போதித்தார். காந்திக்கு கடைசியில் என்ன கிடைச்சிச்சு? துப்பாக்கியால சுட்டீங்க. அன்பை மட்டுமே போதித்த நபிகள் நாயகத்துக்கு கடைசியா என்ன கிடைச்சிச்சு? கல்லால் அடிச்சு விரட்டினாங்க. அன்பை போதித்த புத்தருக்கு கடைசியா என்னங்க கிடைச்சிச்சு? என்ன கிடைச்சிச்சு? ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் அவரை கல்லால் அடிச்சு அடுத்த ஊருக்கு போன விரட்டி விட்டாங்க. இப்ப அன்பாக மட்டுமே இருந்தோம்னா அடிதான் கிடைக்கும். இப்ப ஏதாவது வாழ்க்கையில அடுத்த படிக்கு நாம முன்னேறணும்னா அறிவு தாங்க முக்கியம்.
ம்
இன்னைக்கு இருக்கிற சூழல்ல அன்பா இருக்கிறவங்களால ஜெயிக்க முடியுமா அப்படின்னா எனக்கு தெரியாது. ஆனா அறிவா இருக்கிறவங்களால தாங்க இன்றைக்கு இருக்கிற சூழல்ல வெற்றி பெற முடியும். ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இன்னைக்கு நாமெல்லாம் மேடையில் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கிறோம், நாமெல்லாம் பேச்சாளர்களா இருக்கிறோம். ஆனா இந்த மண்ணில் இருந்து அமெரிக்காவுக்கு ஒருத்தர் போய் பேசியே புகழடைஞ்சார், சுவாமி விவேகானந்தர்.
ம்
ஒரு மிகப்பெரிய அறிவாளிங்க. அவர் அன்பானவர்னு சொல்லி அவர் அமெரிக்காவுக்கு கூப்பிட்டாங்க. இளம் வயது இளைஞராக இருந்த சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவின் சிக்காகோ மாநாட்டில் போய் பேசுறதுக்கு கூப்பிட்டாங்களே, இவர் அன்பான சாமியார்னு சொல்லி கூப்பிட்டாங்களா? இல்லை, அவர் அறிவானவருங்கிறதுனால கூப்பிட்டாங்க. அங்கே போய் அவர் பேசிய பேச்சு அவர் எத்தனை தூரம் அறிவானவருங்கிறத நமக்கு காட்டும். அந்த விவேகானந்தர் நம்ம இந்தியா அடிமைப்பட்டு கிடக்குதுங்கிறத மனசுல நினைச்சு காந்தியடிகளுக்கு முன்னாடி ஒரு செய்தி சொன்னார். என்ன தெரியுமா? காந்தியடிகள் பல ஆண்டுக்கு பிறகு அந்நிய பொருட்களை பயன்படுத்தாதீர்கள்னு சொன்ன செய்தியை பல ஆண்டுகளுக்கு முன்பாக விவேகானந்தர் சொன்னார். ஒரு மேடையில் விவேகானந்தர் பேசும்போது அந்நிய பொருட்களை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு வீர வசனம் பேசி முடிக்கிறார். அப்போ ஒரு பத்திரிகையாளர் முதல் வரிசையிலிருந்து விவேகானந்தரை பார்த்து கேட்டாராம், அந்நிய பொருட்களை பயன்படுத்தாதீங்கன்னு இவ்வளவு நேரம் பேசுனீங்களே சாமி, நீங்க காலில் போட்டிருக்கிற ஷூவே ஒரு வெளிநாட்டு தயாரிப்பு தானேன்னாராம். அந்நிய பொருட்களை பயன்படுத்தாதீங்கன்னு அவ்வளவு நேரம் பேசின விவேகானந்தர் தான் காலில் போட்டிருந்த ஷூ ஒரு வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஷூ. அந்த நேரத்தில் அவர்கிட்ட முன்வைக்கப்பட்ட அந்த கேள்வி, அதான் உற்ற நேரத்தில் உற்ற நேரத்தில் பெரிதும் உதவுவது. நான் அன்பானவன், இந்த மக்கள் உய்யணுங்கிறதுக்காக பல அன்பான வழிமுறைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லியிருந்தா அந்த சிக்கலில் இருந்து விவேகானந்தர் தப்பிச்சிருக்க முடியுமா?
ம்
முடியுமா? ஆனா அந்த சூழலில் விவேகானந்தருக்கு கை கொடுத்தது அவரிடத்தில் இருந்த சமயோஜித அறிவு. விவேகானந்தர் கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே சொன்னாராம், ஆமா அந்நிய பொருட்களை பயன்படுத்தாதீர்கள்னு சொன்னேன், ஆனா நானே அந்நிய நாட்டு தயாரிப்பான ஷூவை அணிஞ்சிட்டு வந்திருக்கேன். ஏன் தெரியுமா? அந்நிய நாட்டு பொருட்கள் இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் காலுக்கு கீழே என்பதை சொல்லுவதற்காக. உற்ற நேரத்தில் உதவுவது அறிவு தாங்க.
ம் ம்
அன்பால உற்ற நேரத்தில் உதவி செய்ய முடியுமா?
முடியுமா?
நான் உண்மையில நடந்த ஒரு செய்தியை நாவுக்கரசர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் என்னிடத்துல ஒரு நாள் பகிர்ந்துகிட்டார்.
ம்
இன்றைக்கு தான் வந்து அரசு போக்குவரத்து கழகம் வந்து பொதுமயமாகி இயங்குது. நான் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு மன்னர்கள் பெயரில் பேருந்துகள் இயங்கி கொண்டிருந்த சமயம்.
மருதுபாண்டியர்லாம் இங்கே இருந்தது.
ஆமாம், மருது பாண்டியர், பல்லவன், சேரன், சோழன்னு சொல்லி பேருந்துகள் இயங்கிக்கிட்டு இருந்த சமயம். உசிலம்பட்டி பக்கத்தில் ஒரு நிகழ்ச்சியை முடிச்சிட்டு அவர் தன் சொந்த ஊருக்காக பயணம் செய்கிறார். உங்க எல்லாருக்கும் அவர் தெரியும், அவர் என்ன நிறத்தில் இருப்பார், அவருடைய உருவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த மன்னர்கள் பெயரில் அரசு பேருந்துகள் இயங்குதுங்கிறத பிடிக்காத சில பேர், இவங்க பேர்ல வண்டி ஓடுதுன்னா நாங்க எப்படி அதுல ஏறுவோம்? இன்னைக்கும் சில பேர் அப்படி இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான சில பேர் பேருந்துகளை வந்து அடிச்சு உடைக்கிற அந்த கலவரத்தை செய்யறாங்க, வன்முறை நடக்குது. இப்போ இவர் பேருந்துல போகிற போது இவர் போகிற பேருந்து தடுத்து நிறுத்தப்பட்டு பேருந்துக்குள்ள ஏறி நீ என்ன சாதின்னு கேட்குறான். நீங்க இந்த சாதின்னு சொன்னாலும் அடிப்பான், அந்த சாதின்னு சொன்னாலும் அடிப்பான். அப்படி ஒரு இக்கட்டான சூழல். தலைப்பென்ன? உரிய நேரத்தில் பெரிதும் மனிதனுக்கு உதவுவது. இப்ப நாஞ்சில் சம்பத்தை பார்த்து கேட்டாங்களா, நீ என்ன ஆளு?
உற்ற நேரம்.
அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னுடைய அறிவால் பதில் சொன்னாராம், நான் ஆங்கிலோ இந்தியன்னாராம். இந்த சாதின்னு சொன்னாலும் வெட்டு விழுந்திருக்கும், இந்த சாதின்னு சொன்னாலும் வெட்டு விழுந்திருக்கும். ஆனா அவர் அறிவால் யோசித்து நான் ஆங்கிலோ இந்தியன்னு சொன்னாராம். சரி போயிட்டு வரோம்னு வந்துட்டாங்களாம். அப்ப உற்ற நேரத்தில் நமக்கு பெரிதும் உதவுவது அறிவு தாங்க. புத்தக திருவிழாவில் பேசுறோம். புத்தக திருவிழா, இப்ப புத்தகங்கள்ங்கிறதானங்க அறிவினுடைய களஞ்சியமாகவே இருக்கிறது. நம்முடைய தமிழ் நிலத்துல சுவாமிநாத சர்மான்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவருடைய மனைவி லட்சுமி அம்மா. இந்த சுவாமிநாத சர்மாவுக்கும் லட்சுமி அம்மாவுக்கும் பிள்ளைகளே கிடையாது, குழந்தை பேர் இல்லை. இப்போ யாராவது லட்சுமி அம்மாவை பார்த்து உங்களுக்கு பிள்ளைகள் உண்டா அப்படின்னு கேட்டா அந்த அம்மா நேராக அவங்க கையை பிடிச்சு தாம் வீட்டுக்குள் இருக்கிற தன்னுடைய கணவரின் நூலகத்துக்கு கூட்டிட்டு போய் எழுத்தாளர் சுவாமிநாத சர்மா எழுதியிருக்கிற எண்பத்தி நான்கு புத்தகங்கள் இருக்கிற அலமாரியை காட்டி எனக்கு எண்பத்தி நான்கு பிள்ளைகள்னு சொல்லுவாங்களாம். அறிவை தன்னுடைய குழந்தையாகவே பாவிக்கிற ஒரு சமூகம் நம்முடைய தமிழ் சமூகம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல உற்ற நேரத்தில் பெரிதும் உதவுவது அன்பா அறிவான்னு கேட்டிருக்கிறாங்கல்ல. இப்ப அன்பு இல்லை அறிவுதாங்கிறது ஒரே ஒரு செய்தி சொல்லி நிறைவு செய்கிற நடுவர் அவர்களே. அமெரிக்காவினுடைய அதிபராக ஆபிரகாம் லிங்கன் பதவி ஏற்கிறார். பதவி ஏற்கிற ஆபிரகாம் லிங்கன் பேசுவதற்கு முன்னால எதிர்க்கட்சி தலைவர் பேசிட்டு ஆபிரகாம் லிங்கன் பேசணும். எதிர்க்கட்சி தலைவர் லிங்கனை பார்த்து எப்படியாவது ஆபிரகாம் லிங்கனை சிறுமைப்படுத்திடணும்னு நினைச்சு லிங்கனை பார்த்து சொன்னாராம், நான் காலில் போட்டிருக்கிற செருப்பு உங்க அப்பா தச்சு கொடுத்தது. லிங்கனினுடைய தகப்பனார் ஒரு செருப்பு தைக்கிற வேலையை செய்தவர். அப்ப ஆபிரகாம் லிங்கனை சிரமப்படுத்தணும்னு நினைச்சு அவ்வளவு பெரிய அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையின் அதிபராக பதவியேற்க போகிற லிங்கனை பார்த்து, நான் காலில் அணிந்திருக்கிற செருப்பு உன் அப்பா தைத்து கொடுத்தது, உனக்கு நினைவிருக்கிறதான்னு கேட்டாராம். அப்ப அந்த நேரத்தில் லிங்கன் ஆற்றிய அந்த உரை இன்றைக்கு வரைக்கும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப ஆபிரகாம் லிங்கன் பேசுகிற போது சொன்னாராம், ஐயா மகிழ்ச்சி, நீங்க காலில் போட்டுக்கிற செருப்பு எங்க அப்பா தச்சு கொடுத்ததுன்னு சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. என் அப்பா இறந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, அதற்கு பின்னாலும் கூட அவர் உழைப்பால் உருவான செருப்பு இன்றைக்கு வரைக்கும் உங்கள் காதுகளை அலங்கரிக்குதுன்னா அவர் எப்பேற்பட்ட உழைப்பாளின்னாராம்.
அதில் ஏதேனும் ஒரு ஆ.
அடுத்த வரி அடுத்த வரி சொன்னாராம் ஆபிரகாம் லிங்கன், அதில் ஏதாவது பிழை ஏற்பட்டாலோ பழுது ஏற்பட்டாலோ என்னிடத்தில் தாருங்கள், நான் அதை சரி செய்து தருகிறேன்னு சொன்னாராம். எனக்கு அருந்து போன செருப்பையும் தைக்க தெரியும், இந்த சமூகம் பாழ்பட்டு கிடந்தால் அதையும் தைக்க தெரியும் என்று தன் அறிவால் மெய்ப்பித்து காட்டிய ஆபிரகாம் லிங்கனுடைய வாழ்க்கை நமக்கு சொல்றது என்ன? உரிய நேரத்தில் நமக்கு உதவுவது அறிவுதான்.
ம்.
நடுவர் அவர்களே, இன்றைக்கு இருக்கிற நம்மில் பல பேர், எனக்கு ஆண் பிள்ளை பிறந்து விட்டது, எனக்கு அழகான பெண் பிள்ளை பிறந்து விட்டது, அவர்கள் என்னை பாதுகாத்துக் கொள்வார்கள் என்று வாரிசுகளை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களை மாதிரி அன்பானவர்கள். இந்த புத்தக திருவிழா மேடையில் சொல்லுகிறேன், என் இனிய தமிழ் உறவுகளே, இனி வருகிற காலங்களில் வாரிசுகளை நம்பி நம் வாழ்க்கையை ஒப்படைப்பதை விட வாசிப்பை நம்பி நம் வாழ்க்கையை ஒப்படைத்தால்தான் நம் வாழ்க்கை சுபிட்சம் பெறும் என்று சொல்லி, இந்த உண்மை நம் நடுவருக்கு தெரியாமலா இருக்கும்? நிச்சயமாக நடுவருக்கு அந்த உண்மை தெரிந்திருக்கும் என்று சொல்லி நல்ல தீர்ப்பை நடுவர் வழங்குவார் என்கிற நம்பிக்கையோடு இடமருகிறேன். நன்றி, வணக்கம்.